வணக்கம். போகிற போக்கில் சொல்லும் வெறும் வார்த்தைகள், வாக்குறுதிகள் எதுவும் இல்லை. சொல்வதை செய்து காட்டக்கூடிய ஒரு ஆட்சியாளர் ஆவார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. எனவே இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவோம் என்று நரேந்திர மோடி கூறியுள்ளார் என்றால் இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக நிச்சயம் மாறியிருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி எல்லா மேடைகளிலும் இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறியிருக்கும் என்று அழுத்தமாக கூறுவதற்கு பின்னில் மற்றுமொரு காரணம் உள்ளது. அதை ஒரு மார்க்கெட்டிங் உத்தியாகவும் வைத்துக் கொள்ளலாம். இனி வரவுள்ள காலம் இந்தியாவின் காலம் என்று உலக நாடுகளுக்கும் உலக நாடுகளின் நிறுவனங்களுக்கும் முதலீட்டாளர்களுக்கும் பதியும்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. எந்த ஒரு மேடையிலும் இந்தியாவின் வளர்ச்சியை பற்றியும் இந்தியாவில் நடந்து வரும் திட்டங்களை பற்றியும் இந்தியாவின் எதிர்காலத்தை பற்றியும் இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறுவதற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் பற்றியெல்லாம் முழு நம்பிக்கையோடு பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் நமது பெருமைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி. பிரதமரின் அத்தகைய பேச்சும் பிரச்சாரமும் முதலீட்டாளர்களின் மனநிலையில் மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது வரும் காலம் இந்தியாவின் காலமாகத்தான் இருக்கும், அதனால் இந்தியாவில் முதலீடு செய்வது நன்மை அளிப்பதாக இருக்கும் என்று முதலீட்டாளர்களை சிந்திக்க வைக்கும் செயலாகும் அது. காரணம், தொலைநோக்கு பார்வையுள்ள அரசு செயல்படுத்தி வரும் ஒவ்வொரு திட்டங்களும் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் என்றும் இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழு அதாவது இந்தியா சுதந்திரமடைந்து நூறு ஆண்டுகள் நிறைவடையும் ஆண்டில் அந்த இலக்கை இந்தியா அடையும் என்றும் பிரதமர் கூறுகிறார். இதுவரையிலான பிரதமரின் அறிக்கைகளையும் அவரது சாதனைகளையும் எல்லாம் ஆராய்ந்து பார்த்து எந்த ஒரு நிறுவனமும் இந்தியா முதலீடு செய்ய மிகச்சிறந்த நாடு என்று கருதக்கூடிய வாய்ப்பு மிக அதிக அளவில் உள்ளது. ஒரு வெளிநாட்டு நிறுவனம் இந்தியாவில் முதலீடு செய்ய நினைக்கும் போது அவர்கள் முதலில் பார்ப்பது நமது நாட்டின் சந்தை வாய்ப்பாகத்தான் இருக்கும். உலகின் மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்டுள்ள தேசமாக இருப்பதால் இந்தியாவில் சந்தை வாய்ப்பு என்பது மிகப்பெரிய அளவில் உள்ளது. அடுத்து இங்கு ஏராளமான பணியாளர்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. இளைஞர்கள் அதிக அளவில் இருப்பதால் தொழிலாளர்கள் எளிதாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கல்வியறிவு பெற்ற திறமையான பணியாளர்கள் ஏராளமாக உள்ளனர் நமது நாட்டில். அதனால் இங்கு முதலீடு செய்ய வரும் நிறுவனங்கள் தொழிலாளர்களை தேடி நடக்க வேண்டிய அவசியமில்லை. மூன்றாவது, சீனாவிலும் அமெரிக்காவிலும் எல்லாம் கொடுக்கும் அளவுக்கு சம்பளம் இந்தியாவில் இல்லை என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். அதேபோல இந்தியாவில் வசிப்பதற்கான செலவும் மிக குறைவாக உள்ளது. லிவிங் காஸ்ட் குறைவாக இருப்பதால் மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது சம்பளமும் குறைவாக உள்ளது. அது நிறுவனங்களுக்கு லாபகரமான விஷயம் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்து முதலீட்டாளர்கள் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் நாட்டின் அடிப்படை வசதிகளாகும். முந்தைய காலத்தோடு ஒப்பிடும்போது இப்போது இந்தியாவில் அடிப்படை வசதிகள், உட்கட்டமைப்பு வசதிகள் பெருமளவில் மேம்பட்டுள்ளன. இப்போதும் பெருமளவிலான பிரம்மாண்ட திட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. சாலை, ரயில் போக்குவரத்து வசதிகள், நீர்வழி போக்குவரத்து, துறைமுகங்கள், புதிய விமான நிலையங்கள் என்று வர்த்தகத்திற்கு ஊக்கமளிக்கும் பல விஷயங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. அடுத்ததாக முதலீட்டாளர்கள் அந்நாட்டின் அரசாங்கத்தையும் ஆட்சியாளர்களையும் தான் கவனிப்பார்கள். இங்குதான் பிரதமர் நரேந்திர மோடியின் vision twenty forty seven முக்கியத்துவம் பெறுகிறது.
தொடர்ந்து அந்த விஷயத்தை அனைத்து மேடைகளிலும் பேசி வருகிறார் பிரதமர். ஒருமுறை அவர் அவ்வாறு கூறுவதை கேட்டு கண்டுகொள்ளாமல் ஒரு முதலீட்டாளர் இருந்தாலும் மறுமுறை பிரதமர் அதை கூறும்போது நிச்சயம் vision twenty forty seven என்ன என்பதை கவனிக்க தொடங்குவார். இந்தியா டுவெண்ட்டி ஃபோர்ட்டி செவனில் வளர்ச்சியடைந்த நாடாக மாற உள்ளது என்ற மிகுந்த நம்பிக்கையோடு உறுதியாக பிரதமர் கூறுகிறார் எனும்போது முதலீட்டாளர்கள் இந்தியாவிற்கு வர தீர்மானிப்பார்கள். காரணம், vision twenty forty செவனை வலியுறுத்தி கூறும் பிரதமர் மோடியின் வரலாறு சொல்வதை செய்து காட்டியுள்ள வரலாறாகவே உள்ளது. அது இந்தியாவிற்கு ஏராளமான முதலீடுகள் வருவதற்கு முக்கிய காரணமாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக தற்போதைய அரசாங்கம் ஒரு எந்திரம் போல் மிக தீவிரமாக செயல்படுகிறது. மத்திய அமைச்சரவையை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு அமைச்சர்களும் மிகவும் திறம்பட செயல்பட்டுக் கொண்டுள்ளார்கள். இவ்வளவு திறமையான அமைச்சர்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இந்திய வரலாற்றில் இதற்கு முன்பு எப்போதும் இருந்ததில்லை. வெளியுறவுத்துறை, நிதித்துறை, ரயில்வே துறை, உள்துறை, சாலை போக்குவரத்து துறை, கல்வி, பாதுகாப்புத்துறை என்று எந்த ஒரு துறையை எடுத்துக்கொண்டாலும் அந்த துறைகளின் அமைச்சர்களும் தலைமையில் இருக்கும் அதிகாரிகளும் எல்லாம் மிகவும் திறமைசாலிகளாக உள்ளார்கள். ஒவ்வொரு துறைகளைச் சேர்ந்த அமைச்சர்களும் ஒருவருக்கொருவர் மேம்பட்டவராக தங்களை நிரூபித்துக் கொண்டுள்ளார்கள். அவ்வாறு மிகச்சிறந்த ஒரு குழு அமைந்துள்ளது, மிகச்சிறந்த ஒரு ட்ராக் ரெக்கார்டு அமைந்துள்ளது. அதோடு பிரதமரின் நம்பிக்கை மிகு அறிவிப்பான vision twenty forty seven மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. முதலீட்டாளர்கள் மட்டுமல்ல, உலக நாடுகளிலும் இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறவுள்ளது. இந்தியாவின் பிரதமர் இவ்வளவு நம்பிக்கையோடு கூறுகிறார் என்றால் அதற்கான திட்டமிடல்கள் தயாராக இருக்கும். எனவே இனிவரும் காலம் இந்தியாவின் காலமாகத்தான் இருக்கும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். பிரதமர் மோடி ஒரு புதிய வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கு அடித்தளம் அமைத்துள்ளார். அடித்தளம் அமைத்ததோடு விடவில்லை, அதை மேலும் மேலும் கட்டமைத்து வளர்த்து அதன் பிராண்ட் அம்பாசிடராகவும் செயல்பட்டு இந்த நாட்டை உலகின் உச்சத்தில் அமர்த்துவதற்காக உழைக்கிறார் பிரதமர் மோடி. மோடியின் vision twenty forty seven என்பது இந்தியர்களை பொறுத்தவரை அது ஒரு மிஷன் ஆகும். அந்த மிஷனை வெற்றிகரமாக நிறைவேற்றி இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழில் நாம் நிச்சயம் வளர்ச்சியடைந்த பாரதமாக மாறியிருப்போம்.